Hello friends, welcome to Samayal pudithu. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி குக்கரில் ரெண்டே விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிடத்தில் ரொம்ப ஈஸியாகவும் சுவையாகவும் செய்யக்கூடிய சைடிஷ் ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த சைடிஷ் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, ரொட்டி, பூரி, பரோட்டா, ஊத்தப்பம், இட்லி தோசைக்கு, அப்புறம் சுட சுட சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடலாம். ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுக்கூட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சைடிஷ் ரெசிபியை ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, 7-8 முழு முந்திரி சேர்த்துருக்கேன். இதோட 3 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியை சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இந்த சைஸ் தக்காளி தாங்க 3 சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். ஸ்டவ் மேலே குக்கர் சூடுபடுத்தி 3 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் பூ சேர்த்துருக்கேன். இப்போ கறி மசாலா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்குங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிறதுக்கப்புறம் தண்ணி பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு 1/4 டம்ளர் தண்ணீரில் கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இந்த கடலை மாவு சேர்த்து தக்காளி குழம்பு செய்யும்போது ரொம்ப ருசியாகவும் இருக்கும், குழம்பு நல்லா திக்னஸாகவும் இருக்குங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ உப்புலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரெலாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் கட்டி போடும். அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மிதமான தீயில 2 விசில் விட்டுடலாங்க. 2 விசில் நல்லா நமக்கு இந்த தக்காளி குழம்பு ரெடி ஆகிடுங்க, பச்சை வாசனைலாம் போய். இப்போ 2 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 2 நிமிஷம் போல் குழம்ப கொதிக்க விடலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. இந்த வெல்லம் எதுக்காக சேர்க்குறதுனா அந்த தக்காளி குழம்புனுடைய அந்த புளிப்பு சுவை காரத்தெல்லாம் நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். நல்லா ருசியாக இருக்குங்க இந்த வெல்லம் சேர்த்து செய்யும் போது. வெல்லம் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் சிம்மில் விட்டு குழம்ப கொதிக்க வச்சுருக்கேன். கொச்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின மல்லித்தழை சேர்த்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். எத்தனையோ முறையில் நீங்கள் தக்காளி குழம்பு செய்திருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி தக்காளி குழம்புனாலே இந்த மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. ஊத்தப்பம், இட்லி, தோசை, ஆப்பம், இடியாப்பம், சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா, இட்லி, தோசை இது எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த தக்காளி குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.